ஒரு காலத்தில் ஒரு பணக்காரர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கடுமையான கண் வலி இருந்தது. அவர் பல மருத்துவர்களை கலந்தாலோசித்தார். ஆனால் யாராலும் அவரது வலியை குணப்படுத்த முடியவில்லை. அவர் எண்ணற்ற சிகிச்சை முறைகளை மேற்கொண்டாள். ஆனாலும் கூட அவரது வலி அதிக வீரியத்துடன் நீடித்தது. அவர் தனது வலிக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்வையும் தேடி பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சையளிப்பதில் பெயர் பெற்ற ஒரு ஞானி துறவியை அணுகினார். துறவி அந்த மனிதனின் கண்களை கவனமாக கவனித்து மிகவும் விசித்திரமான தீர்வை வழங்கினார். துறவி அந்த மனிதனிடம் சில வாரங்களுக்கு பச்சை நிறத்தில் மட்டுமே கவனம் செலுத்தவும். மற்ற வண்ணங்களை தவிர்க்கவும் என்று கூறினார். அந்த மனிதன் வலியிலிருந்து விடுபட மிகவும் ஆசைப்பட்டான். மேலும் உறுதியுடன் எந்த அளவிற்கும் செல்லத் தயாராக இருந்தான். செல்வந்தர் ஓவியர்கள் குழுவை நியமித்து பச்சை வண்ணப்பூச்சு பீப்பாய்களை வாங்கி ஒவ்வொரு பொருளும் அவரது கண்ணுக்கு பச்சை நிறமாக மாறத் தெரியும்படி மாற்றுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த செல்வந்தரின் கட்டளைப்படி வீட்டில் உள்ள எல்லா பொருட்களும் பச்சை நிறமாக மாற்றினர். சில வாரங்களுக்குப் பிறகு அந்த மனிதனின் முன்னேற்றத்தை பின்தொடர துறவி அந்த மனிதனை பார்க்க வந்தார். துறவி அந்த மனிதனின் அறையை நோக்கி நடந்து செல்லும்போது நியமிக்கப்பட்ட ஓவியர் ஒரு வாளி பச்சை வண்ணப்பூச்சை துறவி மீது ஊற்றினார். முழு நடைபாதையும் அறையும் பச்சை வண்ணம் பூசப்பட்டிருப்பதை துறவியால் பார்க்க முடிந்தது. துறவி எல்லாவற்றையும் பச்சை நிறத்தில் வரைவதற்கான காரணத்தை விசாரித்தபோது பச்சை நிறத்தை மட்டுமே பார்க்க வேண்டுமென்ற துறவியின் அறிவுரையை மட்டுமே பின்பற்றுவதாக அந்த செல்வந்தர் கூறினார். இதை கேட்ட துறவி சிரித்துக்கொண்டே, நீங்கள் ஒரு சில நூறு ரூபாய்கள் மதிப்புள்ள ஒரு ஜோடி பச்சை கண்ணாடியை வாங்கியிருந்தால் உங்கள் செல்வத்தில் பெரும் பங்கை சேமித்து வைத்திருக்க முடியும். உலகத்தையே பச்சை நிறத்தில் வரைய முடியாது என்றார். அதை கேட்ட செல்வந்தர் வெட்கித் தலைகுனிந்தார். நமது பார்வையை மாற்றினால் உலகம் அதற்கேற்ப தோன்றும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.